Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். thug life படத்துலேருந்து ஒரு அப்டேட் வந்ததில் இன்னைக்கு சிக்மா தங் ரோல் அப்படிங்கிற மாதிரி எஸ்டிஆரோட ப்ரோமோ வீடியோ அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கப்பா. அந்த வீடியோ வந்துருச்சு, வேற லெவலில் இருந்தது. எஸ்டிஆர் மணிரத்னம் படத்தில் மீண்டும் வந்து செக்கச்சவந்தமானதுக்கு அப்புறமா வந்து பார்க்குறப்ப வேற லெவல் டிரான்ஸ்ஃபர்மேஷனாக தான் இருக்குது அவரை பார்க்குறதுக்குமே. ஸோ எப்படிப்பட்ட படமாக இருக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். கமல்ஹாசனோட சன் தான் வந்து எஸ்டிஆர் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவருக்கு பேரு த்ரிஷா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்த்தரலாம்ப்பா. இதெல்லாம் தாண்டி இவர் வந்து துல்கர் சல்மான் பண்ண வேண்டிய ரோலில் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி இருக்க, அப்போ அந்த ஜெயம் ரவி பண்ண வேண்டிய ரோலில் யார் பண்ணுறா அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கான அப்டேட்டாக நான் கொண்டு வந்திருக்கேன். அசோக் செல்வன் இந்த படத்தில் வந்து ஜெயம் ரவி பண்ண வேண்டிய ரோலில் பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்கப்பா. ஸோ எப்படிப்பட்ட ரோலாக இருக்க போது அவருக்கு இந்த படத்தில் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஐஸ்வர்யா லட்சுமி இருக்காங்க, ஜோஜு ஜார்ஜ் இருக்காங்க, அபிராமி இருக்கிறாங்களே, விருமாண்டி படத்தில் ஃபீமேல் லீடாக பண்ணாங்களே அவங்களும் இந்த படத்தில் இருக்காங்க அப்படின்ட்டு இருக்க, எப்படிப்பட்ட படமாக இருக்க போகுது இந்த thug life படம் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்தரலாம் அப்படிங்கிறது தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.